இன்று அப்பன் உனக்கு தருகின்ற இந்த வார்த்தை உன்னுடைய நெஞ்சை பிரியும் வார்த்தையாக இருக்கும் என்றால் உன்னுடைய உயிரான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரிக்க செய்வினை நடக்க கொண்டிருக்கின்றது. அதனை நான் கண்டு கொண்டதும் இந்த நாட்கள் முன்பே நடந்துவிட்டது. குழந்தை விஷயம் அது உனக்கு விடிவாக இருக்கும் என்பதைத்தான் உன் அப்பன் சொல்கின்றேன். அப்பன் உன்னிடத்தில் அதனை உடனடியாக சொல்லிவிடவில்லை. எதுவரையிலும் இது சொல்கின்றேன். பாதி வழியிலும் நம்மை இதனை இருத்தி விடுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தீர்வினை நீ இப்பொழுது பெற்று கொள்ளத்தான் போகின்றாய் என்பதனால்தான் உன் அப்பன் நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன். அதிகப்படியாக அன்பு வைப்பது கிடையாது. எப்படியெல்லாம் இந்த வாசம் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை மேம்படுத்துகிறது என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்க வரும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று புரிதல் இல்லாமல் போனது. சில காலமாகவே பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதற்கு எதிராக நாம் நினைக்கின்றோம். ஆனால் அதற்கான தவறு எதுவும் செய்யாத பொழுது நமக்கு இது போன்ற ஒரு காரியம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த வேதனையில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கான இந்த வாழ்க்கை என்ன நடந்தாலும் சரி, உனக்கான இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உன்னை வந்து சேர்ந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் தாண்டி என்னவென்று நிம்மதி நம் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றதோ இல்லையோ நிம்மதி வேண்டும். பணம் எல்லாம் தேவை படும்போது இருந்தால் போதும். எல்லாம் ஒரு பொழுதும் ஆசைப்படவில்லை. நான் உழைத்து அந்த பணத்தை நான் எனக்காக செலவிடுகின்றேன். ஆனால் என்னுடைய உறவான உறவு மட்டும் என்னை விட்டு பிரிந்து செல்வதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அத்தோடு என் வாழ்க்கை முடிந்தது, என்னுடைய காலம் முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் இல்லை என்றால் நானும் இல்லை என்ற நிலைக்குதான் என்றும் நான் வந்து விடுவேன். அப்படி இருந்தது இவர்களால் ஒரு பிரச்சனை என்றவுடன் நான் எப்படி சட்டென்று உன்னிடத்தில் ஓடி வந்து சொல்ல முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனையும் தெளிவாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் அப்பன் சற்று சிந்தித்து தானே எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியும். நான் எதையாவது சொல்லி நீ மனது வருத்தப்பட்டு சுமந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை காலமும் காத்து கொண்டு இருக்கின்றேன் என்றால் நீ உயிராக நினைக்கின்ற உன்னுடைய உறவு, உன்னுடைய வாழ்க்கை துணை எப்படி நீ அன்பு வைத்திருக்கின்றாயோ இதைவிட அதிகமாக அன்பை உன் மீது கொட்டி தீர்க்க உறவு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் எல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள நினைத்து உறவு நீ கண்ணீர் சிந்தினால் உனக்கு முன்பாக அந்த உறவு கண்ணீர் வடிக்கும். நீ வருத்தப்பட்டால் உனக்கு முன்பாக அது வருத்தப்படும். என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க இருவரும் சேர்ந்து போராடி போராட்டங்கள் எல்லாம் ஏராளம். ஒவ்வொன்றும் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது என் குழந்தை நீ மட்டும் உன் வாழ்க்கை துணையை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துவிடக்கூடாது. அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயத்தையும் நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இதற்கான நேரத்தில் இவர்கள் அன்புடைய உனக்காக அதனை தூக்கி நிறுத்துகின்றார்கள். உன் வாழ்க்கை துணை அன்பு மட்டும்தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையை பயணிக்க வைத்தது. இப்பேற்பட்ட ஒரு உறவு திடீரென்று ஒன்று ஆபத்து வரும்பொழுது உன் மீது வெறுப்பை கட்டி கொண்டிருக்கின்றது. எதனால் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒதுக்கி வைக்கின்றது. தொடர்ச்சியாக இவர்கள் இதை செய்யும் பொழுது செய்வினை என்ற வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லாத என் குழந்தைக்கு செய்வினைகள் இருக்குமோ என்கின்ற ஒரு எண்ணம் உருவாகிவிட்டதல்லவா? இது போன்ற உண்மை இருக்கின்றது என்றால் நாம் உடனடியாக அதனை அப்பேற்பட்ட விஷயத்தை உடனடியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில விஷயத்தை நீ எப்பொழுதும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை கொடுக்க உன்னோடு நான் இருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்க தயாராக இருக்கும் நிலையை கண்டு சட்டென்று பதட்டப்பட்டு விடாதே. எதிர்மறையான எண்ணங்கள் அவர்களின் பேசிக்கொண்டு இருக்கும் போது நேர்மையான எண்ணத்தை மட்டும் அவர்களிடத்தில் பேசிக்கொண்டு இரு. எல்லா உண்மையையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இதற்கான எண்ணங்களை மற்றவர்களுக்கு எப்பொழுதும் நீ ஏற்றிவிடக்கூடாது. எப்பொழுதும் அவர்கள் எப்படி இருந்தாலும் நீ அவருக்கான நேர்மையான எண்ணத்தை மட்டும்தான் அவர்களிடத்தில் பேச வேண்டும். உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் மாறும் பொழுது நீ என்ன நினைத்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டார்கள். வாழ்க்கை என்ன உனக்கு அவ்வளவு சாதாரணமான விஷயமா? எத்தனை போராட்டங்களை நீ போராடியாய் என்பதை உனக்கான மருந்தாக இப்பொழுது மாறியிருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடாதே. உண்மையில் எல்லோருக்கும் இப்பொழுது அப்படித்தான் வாழ்க்கை போராடும் பொழுது இதை இல்லை என்றாலும் இருக்கிறது என்றாலும் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அழுது புலம்ப வேண்டியதுதான். அதற்கு பிறகு எல்லாமே நடக்கிறது என்று உடன் எல்லோரும் நம்பிக்கை கிடைத்துவிட்டது என்றவுடன் நம் என்னென்ன கஷ்டத்தை அனுபவித்தோம் என்பதையெல்லாம் மறந்துவிட வேண்டியது. அப்பொழுது அவருக்கான துன்பத்தை மட்டும் நினைத்து அவர்கள் அப்படித்தான் என்று சொல்லி கொண்டு இருப்பது. நம் வாழ்க்கையில் வரும்பொழுது அதனை நினைத்த போது, அவர்கள் வாழ்க்கையில் வரும்போது அதனை நினைப்பது கிடையாது. சுற்றி நடக்கின்ற விஷயத்தை பற்றி பெரிதாக கண்டுகொள்வதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ எப்பொழுதுமே பெரிதாக யோசிப்பதில்லை. என்ன நடந்தாலும் அதை சரியாக ஏற்றுக்கொள்ள உன் மனது பக்குவம் அடையவில்லை. ஆனால் இதை எப்படி விட்டு விட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிடும் என்று என் குழந்தை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உன் மீது, உன் துணையின் மீது இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகத்தான் சந்தேகமாக ஒருவர் இருக்கின்றார் என்றால் அந்த சந்தோஷத்தை காண முடியாதவர்கள் சந்தோஷமாக ஒருவர் இந்த வாழ்க்கை பயணிக்கிறார் என்றால் அதை நினைத்து ஒருபோதும் மகிழ்ச்சி அடைவார்கள். இப்போது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை உணர முடியாமல் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் இழந்துவிட்டு தவிக்கின்றார்கள்தான். இப்பொழுது உன் வாழ்க்கையின் மீது குறிவைத்து நிற்கின்றார்கள். எப்படியாவது இந்த உறவை பிரித்து விடுவோமானால் இவர்கள் நமக்கு எதுவாக எல்லா காரியத்தையும் செய்வார்கள், இவர்களிடத்தில் நம் எல்லா உதவியையும் பெற்று கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுக்கு எண்ணமாக இருக்கின்ற பொழுது வாழ்க்கை துணை என்பது இந்த வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற அத்தனை விஷயத்தையும் கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் ஒருவருக்கொருவர் நிம்மதியாக பகிர்ந்து கொள்வது. இங்கு நிம்மதி என்ற வார்த்தைக்கே அர்த்தமில்லை. நிம்மதி என்ற வார்த்தை இங்கு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாதது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்கிறது என்பதை நினைத்து நீ வருத்தப்படாதே. இந்த காலத்தில் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை உன்னை உன் துணையை பிரிக்க செய்வினை செய்து கொண்டிருப்பது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு வயதான பெண். இந்த பெண் ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருப்பதை கண்டு பொறாமைப்பட்டு பொறுக்காமல் இருக்கின்றாள்.
ஆனால் சண்டை சச்சரவும் நடந்தால் எப்பொழுதும் என்னவென்று எட்டி பார்த்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைகின்றாள். சந்தோஷமாக இருக்கும் பொழுது இவளின் வயிற்றெரிச்சல் சண்டையிடும் பொழுது எங்கிருந்துதான் வருகிறது அந்த சந்தோஷம் தெரியவில்லை. நிச்சயமாக என் குழந்தை, இதையெல்லாம் நீ கவனிக்க வேண்டிய விஷயம். செய்வினைகள் இவர்கள் செய்ய நினைக்கின்றார்கள் என்று தேடி வருவதை நீ நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கை போன்று எண்ணங்களை நாம் எப்படி பொய்யாக்கிவிட வேண்டும் என்பதை பற்றி தான் நீ சிந்திக்க வேண்டும். நீயும் உன்னுடைய துணையும் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக இவர்கள் நடந்து கொள்ளும் விதங்கள் சில நேரத்தில் தெய்வத்தின் முகம் சுளிக்க வைத்து விடுகின்றது. தெய்வத்தின் முன்னாலே இவர்கள் இது போன்று செய்கின்றார்கள் எனும் பொழுது சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மிக அவசியமான விஷயம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இருந்து வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், எப்பொழுதும் நம்மை நம்பி வந்தவர்களை நாம் யாருக்காகவும் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை நம்பி வந்தவர்கள் எப்பொழுதும் நமக்கான உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதை எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். எந்த விஷயங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டமானாலும், இதிலிருந்து நீ எதையுமே பெற முடியாவிட்டாலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் குடும்பத்தை அழிக்க நினைப்பவர்கள், அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை கெடுக்க நினைப்பவர், நிச்சயமாக அவர்கள் முக்கியத்துவத்தை நீ விட்டுவிட வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டியது சாதாரணமான விஷயம் அல்ல. இப்பொழுது வாழ்க்கை துணைக்கு ஒற்றுமை பெரிதாக இருப்பதில்லை. சந்தோஷங்களும் சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. அதுவும் சச்சரவுகளும் அதிகமாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் நிச்சயம் இந்த வாழ்க்கை எல்லாம் நீண்ட காலம் நீடித்து இருக்கின்றது. இந்த வாழ்க்கை இந்த விஷயத்தை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டம், இத்தனை நாளும் நீ பட்ட வேதனை ஒன்று இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் வரிசையாக பல துன்பங்களை உனக்கு கொடுக்கின்றார்கள். இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டி நீ நினைத்ததை நல்ல இந்த வாழ்க்கையை சாதிக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு, உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தது இங்கு எல்லா விஷயத்தையும் உன்னால் சாதிக்க முடியும் தான். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பத்தையும் உன்னால் கடந்து வர முடியும். இதை புரிந்து கொண்டு அப்பன் சொன்ன வார்த்தையை முதலில் நீ முக்கியத்துவம் கொடுத்து உன் இல்லத்தில் இருப்பவருக்கு சரி, வெளியில் இருப்பவருக்கும் சரி, உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனையை கண்டுவிடாதபடிக்கு எதுவாக இருந்தாலும் அந்த நான்கு சுவத்துக்குள் மட்டுமே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து உன்னுடைய துணையை நீ காயப்படுத்தினால் அது அவர்களுக்கு சந்தோஷம். இப்படி ஒரு நிலை, இதனால் அவர்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவர்களின் மகிழ்ச்சிக்கு அவர்கள் கேட்கின்ற விஷயத்தை நீ சரியாக அவர்களுக்கு செய்து கொடுத்து விட்டால் போதும். நடப்பது அத்தனையும் நன்மைக்கு தான். இந்த பெண்ணுடைய எண்ணத்தை முறியடித்து இந்த பெண் உன் வாழ்க்கையை அழிக்க செய்கின்ற முயற்சியை எல்லாம் இடம் கொடுக்காமல் வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ ஒரு புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய சந்தோஷத்திற்கு முன்னால் ஒன்றும் இல்லாதது மாறி உன் வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக வாழ்க்கையை விட்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். சரியான புரிதல் உன் வாழ்க்கையில் இருந்து விட்டால் போதும், எல்லாம் உனக்கான நன்மைக்கு தான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அவர்கள் பார்க்கும் பொழுது, பக்கத்தில் இருப்பவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் எதுவும் சந்தோஷமாக காட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய மனைவியிடத்தில் உன்னுடைய குடும்பத்தில் மட்டும் நீ மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் பெற்று கொண்டு இரு. எப்பொழுதும் உனக்கான நன்மையை இந்த அப்பன் உன்னிடத்தில் சேர்த்து கொண்டுதான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் இருக்கும் வரை உனக்கு என்னாலும் மகிழ்ச்சி கிடைத்து கொண்டுதான் இருக்கும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.